உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மரம் நடும் விழா தொடங்கியுள்ளது. ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழகத்தில் மட்டும் ஒன்று புள்ளி இருபத்தி ஒரு கோடி மரங்களை நடுவதற்கு இலக்கு நிர்ணயித்துள்ளது. அதன் தொடக்கமாக உலக சுற்றுச்சூழல் தினமான இன்று தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெறுகின்றது. அரியலூர் மாவட்டத்தில் மட்டும் இந்த ஆண்டு இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் மரக்கன்றுகள் நடுவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அரியலூர் ஜெயங்கொண்டம் மாடர்ன் கல்வி நிறுவனத்தில் பிஎம் பப்ளிக் ஸ்கூல் நடந்த நிகழ்வில் கல்வி தாளாளர் பழனிவேல், கல்வி குழும துணைத் தலைவர் சுரேஷ் அவர்களால் மரக்கன்றுகள் நடப்பட்டது. உடன் காவேரி கூக்குரல் மண்டல ஒருங்கிணைப்பாளர் பிரபாகரன், துளாரங்குறிச்சி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஐயப்பன், அரியலூர் ஈஷா நாற்றுப்பண்ணை பொறுப்பாளர் சரவணன், கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது.
நம்ம எப்பவுமே ஜூன் அஞ்சு தான் பண்ணுவோம். நம்ம அந்த எலெக்ஷன் ரிசல்ட்னால வந்து ஜூன் அஞ்சு பண்ண முடியல. மூணு வந்து இன்றைக்கி வந்து உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு நம்ம அரியலூர் மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் மரக்கன்றுகள் வந்து இந்த வருஷம் வந்து நடுறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்கோம். இது வந்து நம்ம விவசாய லேண்டில், பஞ்சாயத்து லேண்டில், பொது இடங்களில் இதெல்லாமே வந்து இந்த வருஷம் வந்து காவிரி கூக்குரல் ப்ராஜெக்ட் மூலிமா இந்த வருஷம் ரெண்டு லட்சம் மரக்கன்றுகள் வந்து நடுறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்கோம். அதோட தொடக்க விழாவை தான் இன்றைக்கி வந்து நம்ம இந்த பிஎம் மாடர்ன் ஸ்கூலில் வந்து இன்றைக்கி வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த இயரில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் செடிகள் வந்து விவசாய லேண்டில் வந்து நம்ம வந்து நடவு செஞ்சுருக்கோம். இதுக்கான சர்வே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் செடியும் வந்து நம்ம லைவாக சர்வேவும் வந்து பண்ணியிருக்கோம். இந்த வருடத்தில் வந்து அது வந்து எக்ஸஸாக நம்ம வந்து பன்னெண்டு சொல்லி ரெண்டு லட்சம் இலக்கு வந்து நிறைஞ்சிருக்கும். இதோட தொடக்க விழாவை ஜூன் அஞ்சில் வந்து நம்ம மாவட்டத்தில், அரியலூர் மாவட்டத்தில் இங்கே நம்ம பிஎம் ஸ்கூலில் வந்து இது வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்த நம்ம பிஎம் ஸ்கூல் நிறுவன தலைவர் அவர்களுக்கு காவிரி கூக்குரல் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.